ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நிறைய பொருளுக்கு தேவையில்லை. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு சக்கரவள்ளி கிழங்கை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இதில் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு நம்ம ரெசிபி செஞ்சிடலாம். ஓகே, இதை வந்து ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். ஓகே, வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படியும் வேக வைக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா தண்ணிக்குள்ளே போட்டும் வேக வைக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் வேக வைப்பேன். நம்ம இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு பத்து நிமிஷமாக ஆகிட்டு திறந்து பார்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு நைஃப் வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். இது நல்லா சாஃப்டாக உள்ளே போச்சுது அப்படின்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் ஹார்டாக குத்தும் போது ஹார்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் வந்து இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்துச்சு. நான் சொன்ன மாதிரி நான் பாதி மட்டும் தான் இதுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தோல் எடுத்துக்கலாம். தோல் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் ஆறுனது பிறகு நீங்கள் தோல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தோல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். சர்க்கரை வள்ளி கிழங்குல நார்மலாக பார்த்திங்கன்னா சுகர் கண்டென்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சமாக, அதாவது உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். ஓகே, சுகர் சேர்த்ததுக்கு பிறகு இதை மசிச்சு விட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இதை நான் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. பிள்ளைங்களுக்கு அடிக்கடி இது செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இது நல்லா மசிச்சதுக்கு பிறகு நான் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நிறைய பொருள்லாம் தேவை இருக்காது. ஒன்று ரெண்டு பொருள் இருந்தாலே போதும். மெயினாக பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. பிள்ளைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஏற்கனவே வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக நீங்கள் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கு பிறகு தண்ணி வந்து நிறைய சேர்த்துறாதீங்க, ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். அதனால் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இதில் கொஞ்சமாக நான் வந்து ஒரு சின்ன உருண்டையாக நான் பிடிச்சி எடுத்துக்கிடுறேன்.
நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இன்னொரு கையில் வச்சுட்டு இந்த மாதிரி லேசாக தட்டி எடுத்துக்கோங்க. கட்லட் ஷேப்புக்கு லேசாக அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. மீதி உருளைக்கிழங்கு இதே மாதிரி நான் செஞ்சு எடுத்துக்கிடுறேன். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன் மொத்தமாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி நான் இதில் சேர்த்து பொரிக்க போகிறேன். உங்களுக்கு சப்போஸ் வந்து நெய் மட்டும் நீங்கள் நெய்யில் மட்டும் நீங்கள் பொரித்து எடுக்கிறீங்க அப்படின்னா நெய் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நெய் போட்டு செய்கிறதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும். ஆயிலை விட நெய் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் வந்து நெய் நிறைய இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து நெய் ஃபுல்லாக நீங்கள் சேர்க்கணும் கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக நீங்கள் வந்து ரெண்டு சைட்லேயும் திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு சைடில் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தது பிறகு இன்னொரு இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. வெளிப்பக்கம் வந்து இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள் பக்கம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறீங்கன்னா அடிக்கடி நீங்கள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடுங்க. ஆயில் இல்லாமல் நீங்கள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி பொரிச்சு ஆயிலில் பொரித்து சாப்பிடாதீங்க, நார்மலாக நீங்கள் அவிச்சு சாப்பிடுங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்நாக்காக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் டைமில் நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கோம்ல, இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு சைடில் இந்த மாதிரி வெந்துச்சு, கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்த பிறகு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்க வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த ஸ்நாக்கை நீங்கள் டீ டைம் ஸ்நாக்காக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸு. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். கண்டிப்பாக இதை எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.